ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி எட்டு இறைவார்த்தை பதினெட்டு. என் கட்டளைகளுக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றைப் போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். அன்பார்ந்தவர்களே, இறைவன் இந்த நாளில் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்த்தோம் என்றால் நம்முடைய நிறைவாழ்வு ஆற்றை போல இருக்குமாம். நம்முடைய வெற்றி அலைக்கடல் போல மீண்டும் மீண்டும் வரக்கூடியதாக இருக்குமாம். இதோ நம்முடைய நிறைவாழ்வு எப்படி இருக்கும் என்று அங்கலாய்ப்பாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இறைவன் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். அவர் வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு நிச்சயமாக ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற எல்லா செயல்பாட்டிலும் ஒரு அலையின் ஒரு கடல் அலை எவ்வாறு மீண்டும் மீண்டும் வருகின்றதோ அதே போல உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் தொடர்ந்து இருக்கும். இறைவன் உங்கள் வாழ்வில் அனைத்தையும் அவர் கட்டுப்பாட்டுக்குள் இயங்குவார். ஏனென்றால் நாம் அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். இன்றிலிருந்து இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். வெற்றி மேல் வெற்றி நம்முடைய வாழ்வில் பெற்று மகிழ்வோம். ஆமேன். God bless you.